நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மிலாடி நபி விழா முன்னிட்டு மேட்டுப்பாளையம் அனைத்து மதரசா குழந்தைகளுக்கு திமுக நகரமன்ற தலைவர் மெஹரூபா பர்வீன் மற்றும் துணைத் தலைவர் அருள் வடிவு தலைமையில் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வழங்கப்பட்டது. தெற்கு நகர செயலாளர் முனுசாமி, மாவட்ட சிறுபான்மை துணை அமைப்பாளர் ஜாகிர் உசேன் அயூப், முன்னாள் நகர செயலாளர் ஆடிட்டர் அமீது, EMS Shahul Hameed, மாவட்ட பிரதிநிதி கமால் அப்பாஸ் மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா சிலை முன்பு திமுக நகர கழகத்தின் சார்பாக அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பிறகு குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். உடன் திமுக நகர கழக செயலாளர் முருகானந்தம் அவர்கள், நகர கழக துணை செயலாளர் கமலக்கண்ணன், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் வெள்ளக்கோவில் சுவாமிநாதன் அவர்களும், மேலும் இதில் ஏராளமான கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற வளாகத்தில் மூலதன மாநில திட்டத்தின் கீழ் 1,11,00,000 மதிப்பீட்டில் புதிய அலுவலக கட்டிடம், கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வேலாயுதம்பாளையம், சாமளாபுரம் மற்றும் பள்ளப்பாளையம் பகுதியில் 1,57,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிகள், நகர்ப்புற சாலையில் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பெருமாம்பாளையம் சர்ச் வீதி, வேலாயுதம்பாளையம் மற்றும் ராமநாதபுரம் பகுதியில் 1,28,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிகள், அயோத்திதாஸ் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் செந்தேவிபாளையம் அம்பேத்கர் நகரில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் காங்கிரீட் சாலை அமைக்க பணி உள்ளிட்டவைகளுக்கு மதிப்பீடு 4,54,88,000 ரூபாயில் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான பூமி பூஜையை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை மு. பெ. சுவாமிநாதன் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகளும் மற்றும் கட்சி பிரமுகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். 5 நாட்களுக்கு கோவை மாவட்டத்தில் மழை பெய்ய வாய்ப்பு இல்லை. இன்று முதல் வரும் 21ஆம் தேதி வரை காற்றின் வேகம் சராசரியாக 16 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். காற்றில் அதிகரிக்கும் வெப்பம் கால்நடைகளை பாதிக்கலாம். கடந்த வாரத்தை விட வெப்பநிலை சற்று அதிகரித்து காணப்படும் என வேளாண் காலநிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.